இப்போ வந்து நம்ம பாப்பாவோட இது போமா. ஆ, போயிட்டு வா மாமா, கிளம்பு, ஊருக்கு கிளம்பு. அப்பா போட்டு, அப்பா போட்டு வருஷம், நீ நில்லு.
நீ போ, நீ போ, நீ போ, தனியா போ.
ஆ.
நான் போயிட்டு டாடா. நீ போ தனியா.
நீ போ மாமா, கதவை திறந்துட்டு.
டாடா, நான் போயிட்டு.
இங்க வா வர்ஷா, வர்ஷாமா, புனே குட்டி, அப்பா போட்டு வா, வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. பார்த்தல, பார்த்தல. அப்போ போய் அண்ணன் அன்ட்டாருன்னு பார்க்குறேன். சிரிக்க அவரு. பார்த்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பாவை. அவளுக்கு போகணுன்னு இஷ்டம் இல்லை, இருந்தாலும் கூட்டணும் வந்துட்டா. பார்த்தீங்களா, நான் கூட்டணும். பாப்பாவுக்கு நேந்திர பழ சிப்ஸு வாங்கி கொடுத்துருக்கு. இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க வந்து ஜிபே பண்ணாங்க. நம்ம தெய்வானை அப்படிங்கிறவங்க 500 ரூவா போட்டு விட்டாங்க. அவங்களுக்கு, அவங்க குடும்பத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க குடும்பம் நல்லபடியாக நல்ல 100 ஆயுசோட, நல்ல ஒரு செல்வ செழிப்போட, நல்ல ஒரு மன நிம்மதியோட இருக்கணும்னு நான் இந்த நேரத்தில் இந்த இடத்துல நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். என் பிள்ளை சாப்பிட்றதுக்காக அவங்க வந்து அனுப்பி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க.